Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், தோத்துட்டோம். கொஞ்சம் unlucky, but what to do. Over confident எடுத்தாங்களான்னு தெரியல. என்னோட ப்ரிவியூ எடுத்து பாருங்கள். ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் ஆகாதீங்க. நாற்பது நிமிஷமும் நீங்கள் கடைசி வரைக்கும் போராடணும். ஓவர் கான்ஃபிடென்ட் இந்த டீம் கிட்ட நீங்கள் ஜெயிக்கலைன்னா நீங்கள் குவாலிஃபை ஆகிறது வேஸ்ட்டுன்னு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ற இனிமேலே ஆடணும். அண்ட் எவ்வளோங்க ஏ ஒம்பது வாட்டியோ பத்து வாட்டியோ சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிறோம் நம்ம. பவன் தான் மெயின்னாக நிறையா, அர்ஜுன் ரெண்டு பேர் இருக்காங்க. எப்பயோ ஆல் அவுட் ஆக வேண்டியது அவங்க பத்தாவது நிமிஷத்துலேயே. எப்போ ஆல் அவுட் ஆகுறாங்க? இருபத்தெட்டாவது நிமிஷத்துல தான் அவங்க ஆல் அவுட் ஆகுறாங்க, ஃபர்ஸ்ட் ஆல் அவுட்டை. அதுக்கு முன்னாடி ஏழோ எட்டோ சூப்பர் டேக்கிளில் போய் பவன் நிறைய வாட்டி அவுட் ஆனார், அர்ஜுன் நிறைய வாட்டி அவுட் ஆனார். சூப்பர் டேக்கிள் அவுட் ஆனால் தெரியும் உங்களுக்கு, ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு, பதினாறு பாயிண்ட் போயிடுச்சு அங்கே. எப்போ நீங்கள் அஞ்சு வாட்டி சூப்பர் டேக்கிள் அவுட் ஆக முடியலையோ, கிட்டக்க போறீங்க, முடியலையா திரும்பி வந்துருங்கிற அவங்கள ரைடுக்கு வரட்டும், அப்போ அவங்கள பிடிச்சி அமுக்குங்க. நீங்கள் ஏழு பேர் இருக்கீங்களே, ரெண்டு பேர் வரட்டும், ஒன் பை ஒன் வரட்டும், இல்லை ஒருத்தர் இருக்கும்போது அப்புறம் போய் அவுட் பண்ணுங்க. எனக்கு புரியவே இல்லை இது லாஜிக்கு. எப்போ முடியலையோ எல்லாரும் எல்லா மேட்சுமே விராட் கோலி ஸ்கோர் பண்ணுவார், சம்மர் டக் ஆகும். அது மாதிரி சூப்பர் டேக்கிள் ஒர்க் அவுட் ஆகலையா என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் திரும்பி வந்துருக்கணும். அவர் வரட்டும் வா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் டிலே ஆகும். பத்தாவது நிமிஷத்தில் அவுட் ஆனது பன்னெண்டாவது நிமிஷத்தில் அவுட் ஆகிருப்பாங்க. ஆனால் இருபத்தெட்டாவது நிமிஷம் தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஆல் அவுட்டு. ஆறு ஏழு வாட்டி நீங்கள் அது சூப்பர் டேக்கிள் கொடுத்துட்டீங்க, பதினாறு பாயிண்ட் அவங்களுக்கு. அதில் அந்த இடத்துல கேம் போச்சு. சூப்பர் டேக்கிள் வந்து என்ன ஏழு பேர் இருந்தால் தான் பாயிண்ட் எடுக்க முடியுமான்னு எனக்கு புரியலையா. கேம் எவ்வளவோ சேஞ்ச் ஆச்சு. ஃபேன்ஸ் உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இன்னும் நீங்கள் தூக்கி ஐயோ அவர் அப்படி is for reason அது இதுன்னு சொன்னாலும் வேலைக்கே ஆகாது. இப்போல்லாம் என்ன உங்களுக்கு தேவாங்கு, அஜித் சௌஹான், அயான், இந்த நரேந்தர் நரேந்திரன் நீங்கள் முப்பத்தஞ்சாவது நிமிஷம் தான் அனுப்புறீங்க, என்ன யூஸுங்கிறேன் நான். கடைசி நேரத்தில் மோயின் ஷாவாகி விளையாடவே வைக்கவே இல்லை. அப்வியஸ்லி போன சீசன் நூற்றி பதினெட்டு பாயிண்ட் அவர் தான் ஜாஸ்தி எடுத்தார். சப்ஸ்டிடியூட் பேரில் இருக்க அவர் வரவே இல்லை. என்ன எனக்கு I don't know என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் சொன்னேன் இந்த மாதிரி ஆளுங்களாம் ஷாதுலாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஆறு பாயிண்ட் எவ்வளோக்கு ரெண்டு மூணு வாட்டி அவுட் ஆனார் அர்ஜுன் தேஷ்வால்கிட்ட. மேட்சுக்கு முன்னாடியே ஸ்டேஜில் பேசினாங்க, அந்த இன்டர்வியூ எடுத்துட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வருவேன். I am the best, I will show them சொல்லி ஷோ தம்னு காமிச்சார்ல. இப்படியா தோப்பிங்க ஒன்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். பெத்தட்டிக். ஆறு சூப்பர் டேக்கிள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் மிஸ் பண்ணதாகட்டும். பவன் எடுத்த உடனே அவர் போகிறார் ரைடு எடுக்கிறதுக்கு. எதுக்கு? Why you when it is not broken don't fix it. உடையாத கிளாஸை எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்? அர்ஜுன் தானே எப்போதும் எடுப்பார் ஃபர்ஸ்ட் ரைடு, சென்டிமெண்ட்டாகவும் அட்வான்டேஜாகவும். மூணாவது ரைடு தான் அர்ஜுன் போகிறாரு. அதுக்குள்ளேயே அவங்க ஸ்கோர் இன்னும் கான்ஃபிடன்ஸ் வருது, நம்ம ஜெயிக்கல இருக்க அப்படின்னு அப்பயே ஸ்டார்டிங்லேயே முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு ரைடர் வச்சு தான் தமிழ் தலைவாஸ் அஞ்சு டிஃபெண்டர் அஞ்சு டிஃபெண்டர் வச்சு அவங்களால அவங்களால அவங்க நிறுத்த முடியல. என்னத்த சொல்றது, பவன் லாபி அவுட்டு. அந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட் கிடைக்க வேண்டியது. அந்த சூப்பர் டேக்கிளில் ரெண்டு பேரும் அவுட் பண்ணிட்டு வெளில வரதுக்குள்ளே லாபி அவுட்டு, ஷூ வெளில போய் நிற்கிது. என்னமோ நேற்று தான் விளையாட வந்த மாதிரி. இல்லைன்னா அங்கேயே ஒரு ஆல் அவுட் ஆயிருக்கணும். சாகர் ஒரு வாட்டி ஜெர்சி புல்லிங் அவர் அறியாமல் பண்ணது தான். இதெல்லாம் என்னது, எத்தனை மேட்சாக விளையாடிட்டு இருக்கீங்க? சாகர் இவ்வளோ பெரிய கேப்டன் தெரியுமா, பிரமாதம் தெரியுமா, அவரை பற்றி என்ன பிரமாதம் தெரியுமான்ற. கடந்த மூணு சீசனில் எத்தனை மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டாரு?
முப்பத்தஞ்சாவது நிமிஷம் Tamil Thalaivas all out, score twenty three thirty two. அப்போ என்ன ஆகுது, தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட் ஆகுதுன்னா நீங்கள் லாஸ்ட் பத்து நிமிஷம் ஆல் அவுட்னா திரும்பி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் நிறைய வாட்டி சொன்னேன், அன்லஸ் ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் இல்லையா. அப்பயே ஒன்பது பாயிண்ட் டிஃபரன்ஸ் முப்பத்தஞ்சாவது நிமிஷத்தில் மட்டும் தான். அர்ஜுன் தான் போயிருங்க, ரெண்டு சூப்பர் டென் எடுத்து நிற்கிறார் மச்சான். இன்னைக்கு அவ்வளோ ரைட் கிடைக்கிறனால ஆறு பாயிண்ட் தான் எடுத்தார். அவரு டிஜெக்டடாக ஆயிட்டாரு. And lobby out, jersey pulling, அந்த இடத்துல ஒரு ஆல் அவுட் ஆக வேண்டியது. ஜெர்சி புல்லிங்னால அவருக்கு ஒரு சாகருக்கு ஒரு கார்டை கொடுத்துட்டு அந்த ஆல் அவுட் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு. பவன் செகண்ட் ஹாஃப்ல பாயிண்ட் எடுத்தாரு. சாகர் போய் ஹரிஷ் ஒரு வாட்டி அவுட் பண்ணாரு, ஃபோர்டீன் எயிட். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவு டுவெல் எயிட், ஆறு பாயிண்ட் லீடு. அதை அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணாங்க. நான் ஃபோர்டீன் எயிட் லீடு. ஒரே ஒரு பிளேயர் தான் இருந்தாங்க குஜராத் அந்த நேரத்தில். இருபத்தி மூணாவது நிமிஷத்துல என்னமோ பவன் ரைடு எடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் ஆக வேண்டியது. அங்கே தான் ஜெர்சி புல்லிங் கிளைம் பண்ணாங்க. ரீப்ளே போட்டு சாகர் கார்டு கொடுத்துட்டு, ஸோ ஆல் அவுட்டு கிடையாது, பஜ்ஜிக்கு ஆல் அவுட்டு. அப்போ பதினஞ்சு இருபது ஆயிடுச்சு ஸ்கோர். என்ன இருந்திருக்கணும் ஸ்கோர் அங்கே? பதினெட்டு பதினெட்டு ஈக்குவல் ஆக வேண்டிய ஸ்கோர் அப்போ நம்மளுக்கு போச்சு. அந்த இடத்துல விட்டீங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னு very very important. Game of millimetre. உஷாராக இருக்குமாறு ஃபுல் இதுவானோ. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பவன் அவுட்டு, சாகர் அவுட்டு, பழைய கேப்டன் அவுட்டு, புது கேப்டன் அவுட்டு, வெளில உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல. நீங்கள் ராங் செலெக்ஷன். மோயின் ஷாபாக இருந்திருக்கணும். என்ன Pawan again and again super tackle போய் எட்டு வாட்டி என்னமோ அவுட் ஆனாங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டூ அப்போ ஸ்கோர். ரெண்டு மேன் டிஃபென்ஸர் இருக்கும்போது பவனால முடியல சுத்தமாக, அவ்வளோதான். அப்படிதான் சொல்லணும். என்ன பண்ணுறது, ரெண்டு மேன் தான் இருக்காங்க. உங்களை ரெண்டு பேரும் அவுட் பண்ணல. ஏழு பேர் இருக்கும்போது ஈஸியாக போய் தொட்டு ஓடி வந்துடுறாங்க. ரெண்டு பேர் இருக்கும்போது உங்களால் முடியல. It shows that அர்ஜுனையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. அவர் அமிச்சதே லேட்டு. அவர் போகும்போதெல்லாம் பேக் ஃபுட்டில் போயிட்டோம், அஞ்சு பாயிண்ட் பிஹைண்டு. ஒன்பதாவது சூப்பர் டேக்கில் நான் சொன்ன அந்த பிளானை அப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணார் அர்ஜுன். அப்பா இவங்களை அவுட் பண்ண முடியல, ரெண்டு பேரை நம்ம திரும்பி போயிடணும்னு வந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒன் பை ஒன் அவுட் ஆனதுனால தான் டுவெண்ட்டி எயிட் மினிட் அந்த ஆல் அவுட் கிடச்சிது. ஸ்டார்டிங்கில் அதை பண்ணியிருந்தா ஆல் அவுட் ஏற்கனவே ஆயிருப்பாங்க. ரெண்டு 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 பாயிண்ட் சேவ் ஆயிருக்கும். ஒம்போதோ பத்தோ நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை சூப்பர் டேக்கில் மிஸ் பண்ணாங்க. ஒரு திடீர்னு second half twenty twenty two ரெண்டு பாயிண்ட் தான் அங்கே லீடு. அப்புறம் அவங்க ஆல் அவுட் ஆகும்போது ஆ பவன் அக்ஷய் திரும்பி out twenty one twenty four. அப்புறம் அர்ஜுன் போய் ஷாதுல் அவுட் பண்ணார். ஷாதுல் ரெண்டு மூணு வாட்டி அர்ஜுன் அவுட் பண்ணார். ஒரே குறிக்கோள் அவருக்கு, ஷாதுல் அவுட் பண்ணணும். Twenty two twenty four. அப்புறம் குஜராத் ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறாங்க. அதில் ரெண்டு பாயிண்ட் எடுத்துல பவன் ஒன் அவுட்டு, இன்னொரு defender twenty two twenty six score. Narendra thirty five fifth minute வராரு. அவர் தான் last man out. Last man இருக்கும்போது அவுட், இப்போ அவுட் அவுட் ஆல் அவுட் ஆகிட்டாங்க அப்போ தான். அண்ட் ஷாதுல் வந்து சூப்பர் டேக்கிள் அவுட் பண்ணாங்க. But it was too late by the time, match gone. கிட்டத்தட்ட பத்தொம்பது இருபது ரைட்டில் ஆறு பாயிண்ட் தான் எடுத்தார் பவன் ஷெராவத். தமிழ் தலைவாஸ் பாருங்க, சாகர் வந்தார், சச்சின் ஜாதக் ரெண்டே ரெண்டு ரைடரோட தான் போனாங்க. அர்ஜுன் பவன் தான். அதுவும் இந்த லெஜண்ட் அந்த சூப்பர் டேக்கிளில். மோயின் ஷா பைக்கில் இருந்தால் ஈஸியாக எடுத்திருப்பாரு. அந்த ப்ரெசன்ட் பிளேயரு, ஈரானியன் பிளேயரு, எல்லா பிளேயரும் கலக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் ரெண்டு ரைடரு அர்ஜுன் பவன், ஒரு ஆல்ரவுண்டர் இமான்ஷு, நாலு டிஃபெண்டர் பண்ணாங்க. குஜராத் ஜெயண்ட் பாருங்க, மூணு ரைடரு, ரெண்டு all rounder. Looked very strong அந்த பேப்பர். அதில் ஒன்று ஷாதுலு, ரெண்டே ரெண்டு டிஃபெண்டர் தான். ராகேஷ் எடுத்தோடனே சாகர் அவுட் பண்ணார். அப்புறம் ராகேஷ் இன்னொருத்தர் அவுட் பண்ணார். அப்புறம் தான் ராகேஷை நிதிஷ் அவுட் பண்ணார் மூணாவது ரைடில். பவன் தான் ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தார், அவுட் பண்ணார் லக்கி சர்மாவை. But again back to back raid எடுத்தார். ரெண்டாவது ரைடு எடுக்கும்போது அவுட் ஆனார். அர்ஜுன் அர்ஜுன் எடுத்த ஃபர்ஸ்ட் ரைட்லேயே ஒருத்தர் அவுட் பண்ணார் ஈஸியாக, டூ த்ரீ ஸ்கோரு. அப்புறம் அர்ஜுன் ஷாதுலு அவுட் பண்ணார், ஃபோர் த்ரீ ஸ்கோரு. அப்போ மட்டும்தான் நம்ம லீடு அந்த ஃபோர் த்ரீ ஒரே ஒரு வாட்டி. அர்ஜுன் மிஸ்டர் டிபெண்டபிள். அண்ட் ஒருத்தரை புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஒருத்தர் லாபி அவுட் ஆகிட்டார் வெளில, இன்னொருத்தர் அவுட் பண்ணார், ஒரு டச் பாயிண்ட், அங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது. லீடு இருந்தோம் six is to four. And அப்போ தான் சூப்பர் டேக்கிள் எஸ்கேப் ஆனது. பவன் அவுட் ஆனார், பவன் தான் அவுட் ஆனார் ஃபஸ்ட்டு சூப்பர் இதில். அண்ட் அப்புறமா நிதின் ஒருத்தர் யாரோ அவுட் பண்ணார் சிக்ஸ் செவன். அப்புறம் அர்ஜுன் போய் அவரும் சூப்பர் டேக்கிள் அவுட் ஆனார் செவன் நைன், ரெண்டு பாயிண்ட் லீடு. அப்போ பவன் ப்ளஸ் அர்ஜுன் ரெண்டு பேருமே ஒரு வாட்டி பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அண்ட் இருக்கிறதே ரெண்டு ரைடர் தான். ஷாதுலு டுவெல்த் மினிட்ல ஒரு பாயிண்ட் என்னமோ எடுத்தார்னு நினைக்கிறேன். என்ன சொல்லுன்னு தெரியல, நானே குழம்பி போயிட்டேன் என்னத்த பேசுறது இதை. சூப்பர் டேக்கிள் மேலே super tackle out, lobby out, silly mistake. Performance பார்ப்போம். அர்ஜுன் அஞ்சு பாயிண்ட்டு, பவன் ஆறு பாயிண்ட்டு, ஹிமான்ஷு ஒன்று, சாகர் ஒரு பாயிண்ட்டு. ஆமாம், இந்த நாள் கழிச்சு ஒரு பாயிண்ட்டு. நிதிஷ் அஞ்சு பாயிண்ட், அவருக்கு வேலையை கரெக்டாக பண்ணால். ரோனக் ரெண்டு, அஷிஷ் ரெண்டு. கவர் சரியில்லை நீங்கள், அவங்க தான் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. சப்ஸ்டியூட்டில் வந்து நரேந்திரால ஒன்றும் பண்ண முடியல. அங்கே அங்கே பாருங்கள், மூணு ரைடர், ராகேஷ் ஆறு பாயிண்ட்டு, ஹரிஷ்க்கு பாயிண்ட் கிடைக்கல, ஹிமான்ஷு சிங் ஒரு நாலு பாயிண்ட்டு, நிதின் தன்வா பன்வார் அவர் எட்டு பாயிண்ட் ஆல்ரவுண்டரு, ஷாதுர் ஒரு ஆறு பாயிண்ட் ஆல்ரவுண்டரு, கேப்டன் வர, லக்கி சர்மா ரெண்டு, ஹிமான்ஷு சிங் நாலு. சப்ஸ்டியூட் வந்து ஸ்ரீதர், அவர் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டார் சப்ஸ்டிடியூட். சப்ஸ்டியூட்டில் கூட மோயின் அனுப்பல. ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் செவன் டென், அவங்க மூணு பாயிண்ட் லீடு. பதினஞ்சு நிமிஷம் நைன் தேர்ட்டி, நாலு பாயிண்ட் லீடு. ஹாஃப் டைமில் டுவெல் எயிட்டீன், அவங்க ஆறு பாயிண்ட் லீடு. தேர்ட்டியத் மினிட்ல டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபோர், அவங்க மூணு பாயிண்ட் லீடு. முப்பத்தஞ்சாறு நிமிஷம் இருபத்தி மூணு இருபத்தி அவங்க ஆறு பாயிண்ட் லீடு. கடைசியில் மேட்ச் முடியும் போது இருபத்தெட்டு முப்பத்தேழு, அவங்க ஒம்பது பாயிண்ட்லாம் ஜெயிச்சுட்டு வரட்டா கிளம்பிட்டாங்க அவங்க. நான் சொன்னேன், இந்த ஹோல் டோர்னமெண்ட்டில் லாஸ்ட்டில் தான் அவங்க வருவாங்க, லாஸ்ட் ஃபோரில் குஜராத். ஆனால் மூணு நாலு டீமை கண்டிப்பாக அடிப்பாங்க, மூணு நாலு பேரை. அதில் நம்ம ஒருத்தராக இருக்கக்கூடாதுன்னே நான் சொன்னேன். பத்து டேக்கிள் பாயிண்ட் தலைவர், அவங்களுக்கு பதினஞ்சு பாயிண்ட் டேக்கிளில் பாருங்கள். இவ்வளோ சாகர் வந்துட்டார், சாகர் சாகர் ரெண்டு ஆள் ஒரு ஒரு ஆல் அவுட்டு. அவங்க நாலஞ்சு வாட்டி ஆல் அவுட் ஆக வேண்டியது. அண்ட் எக்ஸ்ட்ராஸ் நமக்கு ரெண்டு, அவங்களுக்கு மூணு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? எங்கே தோத்தோம், ஏன் தோத்தோம், எப்படி தோத்தோம் சொல்லுங்கள் பார்ப்போம். Shardul has a point to prove வந்து காட்டுவார். கேப்டன்சி நல்லா பண்ணார், ரைடு கரெக்டாக எடுத்தார். அவர் ரைடு எடுத்து பன்னெண்டாவது பதினொன்று அஞ்சாவது நிமிஷம் தான் வந்தார் ஃபர்ஸ்ட் ரைடை. ஜெயிச்சிட்டாங்க குஜராத். ஸோ மூணு மேட்ச்சில் ரெண்டு தோல்வியா? ஓகே, ஒரே ஒரு வின்னு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இன்னும் ஒரு வாரம் ரெஸ்ட் இருக்குது. ஜெய்ப்பூரில் தான் அடுத்த மேட்ச். அங்கே போய் பேலஸ் கிளஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக வாங்க வந்து விளையாட. எனிவே, ஆதம் ஆதம் அப்படி சொன்னேன். நீங்கள் கருத்து சொல்லுங்கள். குறிப்பாக பின்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.